அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவில் சிம்மராசி அன்பர்களுக்கு வாழ்க்கையில அவசியம் தெரிஞ்சுக்க வேண்டிய ரொம்ப முக்கியமான பதிவை பற்றி தான் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்ய வாங்க வீடியோக்குள்ள போலாம் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் மகம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் பூரம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் உத்திரம் ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது சிம்மராசி சிம்மராசிக்கு அதிபதி சூரிய பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் ஒரு மனிதனுக்கு பல்வேறு வகையான பிரச்சனைகள் ஏற்படலாம் ஒவ்வொருத்தவங்களுக்கும் அவங்களுடைய சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி பிரச்சனைகள்ங்கிறது மாறுபடும் பிரச்சனைங்கிறது எல்லா மனுஷங்களுக்கும் இருக்கும் ஒரு சிலருக்கு அவங்க செஞ்ச தவறுகள் திரும்ப வரும் ஒரு சிலருக்கு பிரச்சனை ஒரு சில நாள் மட்டும் இருக்கும் இல்ல இந்த பிரச்சனை இருக்கும்போது நல்லதும் மாறி நடக்கும் ஆனா தொடர்ச்சியா பிரச்சனை மட்டும் இருக்கு என்னால் இதிலிருந்து வெளியில் வர முடியலை அப்படின்னு நிறைய சிம்மராசி அன்பர்கள் வருத்தப்படுறாங்க இன்னும் ஒரு சில பேர் வாழ்க்கை இப்படியே தான் போகுமா இதோட நம்ம வாழ்க்கை முடிஞ்சிருச்சா பிரச்சனையோடையே இருக்குமா அப்படின்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணுறாங்க அப்படி ஃபீல் பண்ணுற ஒவ்வொரு சிம்மராசி அன்பர்களுக்கும் உங்கள் வாழ்க்கை மாற வீடியோவில் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்கள் இப்போ ஒரு இடத்துல போய் ஜாதகம் பார்க்குறோம் அதில் நமக்கு சாதகமாக ஒரு சில பரிகாரங்கள் சொல்கிறாங்க ஒரு சில பேர் இந்த மாதிரி காஸ்ட் இருந்தது இப்படி இருக்க போது பிரசென்ட்டை நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்லி அட்வைஸும் கொடுக்குறாங்க அதையும் தாண்டி ஒரு சில பேர் பரிகாரங்கள் செய்கிறீங்க ஒரு சில பேர் கோச்சாரம் நல்லா இருக்கு அப்படிங்கிறத நம்புறீங்க இது எல்லாமே உங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுத்துச்சு அப்படின்னா உங்களால் ஏத்துக்க முடியுமான்னா கண்டிப்பா யாராலும் அவ்வளோ சீக்கிரத்தில் ஏற்றுக்க முடியாது ஒருத்தவங்க பரிகாரம் செய்கிறாங்க கரெக்டாக எதையுமே புறம்பா எந்த விஷயத்தையும் செய்யல நேர்மையா இருந்தும் பிரச்சனைகளை சந்திச்சாங்கன்னா அவங்களுக்கு கடவுள் மீது உள்ள நம்பிக்கையே மறந்து போயிடும் அதே நேரத்துல உங்களுடைய வாழ்க்கையில இப்படிதான் இருக்கும் நம்ம வாழ்க்கையுடைய கடைசி பாகம் வரைக்கும் இப்படிதான் இருக்கும்னு முடிவு பண்ணிப்பாங்க அப்படி இருக்கக்கூடிய எல்லாருக்குமே இந்த வீடியோல சொல்லக்கூடிய இந்த மூன்று விஷயங்கள் உங்க வாழ்க்கைய நிச்சயமா தலைகீழா மாத்தும் சிம்ம ராசி கால புருஷ தத்துவத்தின் படி ஐந்தாவது ராசி சிம்ம ராசி ஸ்ரீவாஞ்சியம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த ஸ்ரீவாஞ்சியம் கோவிலுக்கு போயிட்டு வரதுனால உங்க வாழ்க்கையில பல விதமான திருப்பங்கள் மாற்றங்களை கண்டிப்பா உருவாக்கும் அதுலயும் குறிப்பா ஞாயிற்றுக்கிழமை தினங்கள்ல சிம்ம ராசி அன்பர்கள் இந்த ஸ்ரீ வாஞ்சியம் கோவிலுக்கு சென்று வருவது இன்னமும் விசேஷம் சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் இப்போ கண்டக சனி நடந்துட்டு this தனஸ்தானத்துல கேது பகவான் சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்கார் ஏழாம் இடம் கலத்திரஸ்தானத்துல சனி பகவான் வக்ரகதியில் இருக்கார் இப்போ அஷ்டமத்தில் ராகு சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்கார் தொழில் ஸ்தானத்துல குரு சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்கார் குரு பத்தில் இருக்கிறதுனால வேலையில பிரச்சனை வேலையில மாறுதல் ஏற்படலாம் அதே நேரத்துல உங்களுடைய ராகுவும் சரி கேதுவும் சரி நிறைய மாறுபட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படுத்தினாலும் உங்களுக்கு எதனால பிரச்சனை வருது என்ன செஞ்சா பெட்டர் இருக்கும் நம்ம லைஃப்ல என்னென்ன விஷயங்கள் நம்ம அவசியம் செய்யணுங்கிறது சிம்மராசி அன்பர்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும் உங்கள் வாழ்க்கையில பாசிட்டிவான ஒரு விஷயம் லைஃப்ல ஏற்படணும் அப்படின்னா இது ஃபாலோ பண்ணுங்க அதுக்கு முக்கியமான சில விஷயங்கள் கோதுமை தானம் நீங்கள் அளவுக்கு செய்யறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் லைஃப்ல நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கிறதை நீங்கள் கண்கூடா காண முடியும் வாழ்க்கையில முன்னேற்ற பாதையில் கண்டிப்பாக நீங்கள் இந்த விஷயம் செய்யறதுனால செல்ல முடியும் ஒவ்வொரு சிங்கராசி அன்பர்களும் தன்னுடைய திருமண வாழ்க்கையை சூஸ் பண்ணும்போது யார் நமக்கு செட் ஆவாங்க எந்த ராசி செட் ஆகும் எந்த நட்சத்திரம் செட் ஆகும்ங்கிறத பார்க்கறத விட சுயஜாதகத்தில் ராகு கேது தோஷம் இருக்கா செவ்வாய் தோஷம் இருக்கா பித்ரு தோஷம் இருக்காங்கிறத பார்க்கறத விட சிம்மராசி அன்பர்கள் பார்த்து கவனிக்க வேண்டிய விஷயம் முக்கியமான விஷயம் என்னன்னா உங்களுடைய கனம் ஆப்போசிட்டில் இருக்க கனம் கரெக்டான்னு பார்த்துக்கோங்க உங்களுக்கு கலத்திர ஸ்தானத்தில் ஏழாம் இடத்துல சனி சூரியன் இருக்கக்கூடாது நீங்கள் பார்க்குற பெண்ணுக்கோ ஆணுக்கோ கலத்தரஸ்தானத்தில் ஏழாம் இடத்துல சூரியன் சனி ஏழாம் இடத்துல இருக்கக்கூடாதுங்கிறத பார்த்துக்கோங்க குறிப்பாக குரு நீச்சமாயிடக்கூடாது இதை பார்த்து கல்யாணம் பண்ணுங்க உங்கள் வாழ்க்கை ரொம்ப நல்லாவும் சுபிக்ஷமாகவும் இருக்கும் பித்ரு தோஷம் இருதார தோஷம் கால சர்ப்ப தோஷம் செவ்வா தோஷம் ஏன் முக்கியமாக உங்களுக்கு சனி கேது சண்டால தோஷம் கூட இருக்கலாம் ஸோ சனி தசா சனி புத்தி நடந்தால் சிம்மராசி என்பர்கள் ரொம்ப கஷ்டப்படுவாங்க அதே மாதிரி ராகு தசா இல்லை ராகு புத்தி நடந்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த காலகட்டம் ரொம்ப ரொம்ப கஷ்டமா போகும் இதையெல்லாம் நம்ம சரி பண்ணணும்னு நினைச்சு ஜாதகம் பார்க்கக்கூடிய சில இடங்கள்ல ஜாதகம் பார்த்து கூட பலிக்காம போயிருக்கும் ஜாதகம் பலிக்கல கோச்சாரம் பலிக்கல பரிகாரங்கள் பலிக்கல தொடர் தாமதத்தையும் தொடர் இழப்புகளையும் மனசு ரொம்ப கஷ்டத்துல போய் உறவு முறைகளில் கூட பிரச்சனைகளை ஏற்படுத்திட்டு இருக்கு ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையில ஐந்து விதமான பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க ஒண்ணு நல்ல வேலை கிடைக்காம இருக்கிறது குழந்தை பிறக்காம இருக்கிறது திருமணம்ங்கிறது நடக்காம இருக்கிறது பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளால வாட்டி வதைக்கப்படுறது கடைசி விஷயம் உடல் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் இது ஐந்தும் நிறைய சிம்மராசி அன்பர்களுக்கு மேஜரா இருக்கு யாரோ ஒருத்தவங்க கிட்ட நம்ம அடிமையா வாழற மாதிரி தோணும் உங்களுடைய பேச்சும் வழக்கும் சிந்தனையும் உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்தும் தொடர் தோல்விகள்ங்கிறது நான் ராசி அப்படி ஒரு ஆப்ஷன் இருக்கா நான் எவ்வளோ கரெக்டா இருந்தாலும் தனிப்பட்ட பிரச்சனை வர மாதிரி எனக்கு மட்டும் பிரச்சனை இருக்க மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க இவங்களுக்கு ஒரு வழி பிறக்கணும் இல்லையா மூன்று விஷயங்கள் ஃபாலோ பண்ணுங்க ஃபர்ஸ்ட் உங்க ஜாதகத்தை எடுத்துக்கோங்க உங்களுக்கு என்ன தசா புத்தி நடக்குதுங்கிறத பாத்துக்கோங்க ஏன்னா தசாபுத்தி எழுபது சதவீதம் ஒர்க் ஆகும் கோச்சாரம் முப்பது சதவீதம் ஒர்க் ஆகும் ஜென்ரலாக சிதம்பரம் போயிட்டு வந்து பாருங்க சிதம்பரம் ஆலயம் சென்று வந்தும் சரியில்லை திரும்ப பண பிரச்சனை வந்துட்டு இருக்கு ஒரு நபரால பிரச்சனை வருது இன்னொரு ஒரு பொண்ணால பிரச்சனை வருது சுக்கரன் என்னோட சுய ஜாதகத்துல நீச்சம் பொண்ணுங்க விஷயத்தில் அதிகமாக மாட்டிக்கிறேன் இது ஆண் ஜாதகத்துல ஒரு சிலருக்கு ஒரு பெண்ணுடைய ஜாதகத்துல சுக்கரன் நல்லா பலமா இருக்கார் ஆண்கள் கிட்ட ஈஸியா மாட்டிக்கிறேன் எனக்கு சனி நீச்சமாக இருக்கு உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையில மாட்டிக்கிறேன் இல்லை எனக்கு ராகு இருக்கிற இடம் செவ்வாய் சனியின் மீது விழும் காரணத்தினால தேவையில்லாத நபர்களால் தேவையில்லாத பிரச்சனையில் போயிட்டு தலைமறைவு வாழ்க்கை வாழ அளவுக்கு ஆகிடுச்சு ஒரு சிலருக்கு குரு நீச்சமாகியோ வக்கரமாகி மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறதுனால கடன் தொல்லையால் தவிர்க்க முடியாத பிரச்சனைகளுக்கு ஆளாகி இருக்கேன் இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் தொடர்ச்சியாக வந்துட்டே இருக்கு ஒரு நாலு வருஷம் கஷ்டப்படுவோம் அஞ்சாவது வருஷம் கஷ்டப்படுவோம் தொடர்ச்சியா கஷ்டப்பட்டுட்டே இருந்தா எப்படி மீள முடியும் நான் சம்பாதிக்கிற காசும் சரி வீட்ல இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகளையும் சரி எவ்வளவுதான் பொறுத்துட்டு போனாலும் என்ன மதிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு ஃபீல் பண்ற சிம்மராசி அன்பர்கள் இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க முதல்ல உங்களுக்கு கருமா இருக்கான்னு பாருங்க உங்கள் சுய ஜாதகத்தில் முன்ஜென்ம சாபம்ங்கிறது இருக்கவே கூடாது முன்ஜென்ம கர்மா அதே மாதிரி பாஸ்ட்ல ஏதாவது கர்மா நீங்கள் தெரிஞ்சு தப்பு பண்ணியிருக்கீங்கிறத விட தெரியாமல் தப்பு பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது இப்போ ஒரு நபருடைய ஒரு ஃபோனை நீங்கள் தொடர்ந்து எடுக்கலைன்னா கூட அந்த நபர் ரொம்ப வருத்தப்படுவாங்க நீங்கள் நல்ல நிலைமையில் இருக்கணும் லைஃப்பில் பெரியால் ஆகணும் உங்கள் வாழ்க்கையில் உங்கள் உழைப்பு உங்கள் முன்னேற்றத்துக்காக பெற்ற தாய் தந்தையரை விட்டுட்டு நீங்கள் ஒரு இடத்துல வாழ்ந்துட்டு இருக்கீங்க சந்தோஷமாக இருக்கீங்கன்னா கூட உங்கள் பெற்றோர்களுடைய வருத்தம் உங்களுக்கு இருக்கும் அடுத்து மூன்றாவது விஷயம் உங்களுக்கு பெற்றவர்களே சாபம் கொடுக்குறாங்க குலதெய்வ கோவிலுக்கு நீங்கள் போறது இல்லை முன்ஜென்மத்தில் நீங்கள் செஞ்ச ஏதோ ஒரு விஷயம் தப்பாக இருக்கட்டும் இல்லை உங்கள் பேரண்ட்ஸ் உங்கள் அப்பாவோடைய அப்பா வழியிலையோ இல்லை அம்மாவுடைய அப்பா வழியிலையோ இருக்கக்கூடிய ஏதோ ஒரு கருமா இல்ல உங்க அப்பா திரி கொடுக்க மாட்டேங்கிறாங்க முன்னோர்களை கவனிக்கல உங்க அம்மா வழியில் ஏதோ ஒரு கோவில இடிச்சிட்டு கட்டியிருக்காங்க கோவில் நிலத்தை அபகரிச்சிருக்காங்க கோவில் நிலத்தை பயன்படுத்திட்டு இருக்காங்க இது மாதிரி எந்த மாதிரியான பிரச்சனை இருந்தாலும் சரி இல்ல உங்க முன்னோர்கள் வழியில யாராவது பெண்கள் சூசைட் பண்ணிட்டு இருந்திருக்கலாம் இல்ல நீங்க கூட யாரோ ஒரு பெண்ணையோ ஆணையோ ஏமாத்தி இருக்கலாம் நம்ம வச்சு ஏமாத்தி இருக்கலாம் உங்களையே அறியாம ஒரு குழந்தைய ஒரு சில மாதங்கள் வயிற்றுல வச்சு அபாஷன் கூட பண்ணியிருக்கலாம் அடுத்தவங்களுடைய பணம் நீங்கள் அபகரிச்சிருக்கலாம் இன்னும் சொல்ல போனால் ஒருத்தவங்களை பற்றி இன்னொருத்தவங்க கிட்ட தவறாக கூட பேசியிருக்கலாம் என்ன வேணால் சொல்லலாம் இந்த மாதிரி எந்த வகையான ப்ராப்ளம்ஸ் அதிகமாக நீங்கள் பண்ணியிருக்கலாம் இல்லவே இல்லைன்னு சொல்லவே முடியாது தெரிஞ்சு செஞ்ச தவறுகள் தெரியாமல் செஞ்ச தவறுகள் முன்ஜன்ம பாவங்கள் அதை விட அதிகமாக அப்பாவுடைய கர்மா உங்களுக்கு எல்லாம் சேர்ந்து உட்கார்ந்துருக்கும் உங்க ஜாதகத்துல இதை நம்ம சரி பண்ணணும் இதை சரி பண்ணணும்னா உங்களுக்கு ரெண்டு விஷயங்கள் தெரியணும் நீங்க உங்க சுய ஜாதகத்துல என்ன லக்னம்ங்கிறத ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சுக்கோங்க உங்க சுய ஜாதகத்துல குரு எந்த அளவுக்கு வலிமையா இருக்காருங்கிறத தெரிஞ்சுக்கணும் இது இரண்டையும் தெரிஞ்சுக்கோங்க உங்களுக்கு மேஷ லக்னமாவோ அல்லது விருச்சக லக்னமாவோ இருந்தா செவ்வாய்க்கிழமை நீங்க ரிஷபம் அல்லது துலாம் லக்னமா இருந்தா வெள்ளிக்கிழமை நீங்க மிதுனம் அல்லது கண்ணி லக்னமா இருந்தா புதன்கிழமை நீங்க கடக லக்னமா இருந்தா திங்கட்கிழமை நீங்க சிம்ம லக்னமா இருந்தா ஞாயிற்றுக்கிழமை நீங்க மகரம் அல்லது கும்ப லக்னமா இருந்தா தனிக்கிழமை நீங்க தனுசு அல்லது மீன லக்னமா இருந்தா வியாழக்கிழமை அதே மாதிரி உங்க சுயஜாதகத்துல குரு எங்க இருக்காருன்னு பாத்துக்கோங்க நீங்க எந்த கிழமையில போய் வழிபடணுங்கிறத முடிவு பண்ணிக்கோங்க குரு பகவான் வழிபாடு பண்ணணும் உங்க லக்னத்துக்கு ஏத்த மாதிரி இப்ப சொன்ன தினத்துல குரு வழிபாடு நீங்க பண்ணணும் கூடவே குலதெய்வ வழிபாட்டையும் சேர்த்து பண்ணணும் உதாரணத்துக்கு நீங்க மேஷ லக்னமா இருந்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு குரு பகவான் வழிபாடு பண்ணிட்டு கூடவே குலதெய்வ வழிபாடையும் சேர்த்து பண்ணுங்க இப்படி நீங்க பண்ணும்போது தான் உங்க கருமா குறைய ஆரம்பிக்கும் தொடர்ச்சியா ஒரு மூன்று மாதம் இதை பண்ணுங்க நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் உங்க கருமா குறைய ஆரம்பிச்சிடும் நீங்க தானம் பண்ணுங்க எந்த தானமா வேணா இருக்கட்டும் அன்னதானம் பண்ணுங்க ரத்த தானம் பண்ணுங்க காது கேளாதவங்களுக்கு உதவுங்க இறை வழிபாடு குலதெய்வ வழிபாட தாண்டி இஷ்ட தெய்வ வழிபாடையும் உங்க வாழ்க்கையில எவ்வளோ பெரிய கர்மா இருந்தாலும் சரி அது குறைஞ்சிரும் கண்டிப்பா வாழ்க்கையில ஒரு பெரிய முன்னேற்றம்ங்கிறது நிச்சயம் ஏற்படும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு நீங்கள் உங்களை சந்திக்கிறோம்